Hi viewers, welcome to South Indian recipe. இன்றைக்கு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா தோசையோட வந்து பூண்டு கார சட்னி. இந்த பூண்டு கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பூண்டு கார சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வத்தல், அப்புறம் வெள்ளை உளுந்து, மல்லி, பூண்டு, கருவேப்பிலை, புளி, உப்பு, அப்புறமா கொஞ்சமாக வந்து இஞ்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காயப்பொடி கொஞ்சம். இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ தாளிக்கிற சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி. இது இந்த பச்சை ஸ்மெல் போகுது வர இந்த எண்ணெயில் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதோட காரத்துக்கு அஞ்சு மிளகா, காஞ்ச மிளகா, இதோட நம்ம வந்து வெள்ளை உளுந்து, வெள்ளை உளுந்து இல்லாதவங்க கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வறுப்பு எடுத்தோம். ஃபிஃப்டி பர்சன்ட் வறுப்பட்ட உடனே நம்ம இது கூட வந்து தனியாக, அதாவது மல்லியை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம வந்து பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை வேக விடுவோம் எண்ணெயில். இப்போ இதோட இஞ்சி சேர்த்து வறுக்கலாம். இப்போ இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதோட நம்ம வந்து தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இனி இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வு ஆஃப் பண்ணோடனே எடுத்து வச்சுருக்கிற காயப்பொடி சேர்த்துக்கலாம். சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இனி இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதோட இப்போ கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா வெடிச்சிருச்சு. இனி வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாவும் கிள்ளி போட்டிருக்கேன். இனி வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி சட்னியில் இந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். பூண்டு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இது முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக வந்து இதில் பார்த்திங்கன்னா பூண்டு, மல்லி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பெருங்காயம், இப்படி எல்லா பொருட்களுமே சேர்ந்துருக்கிறதுனால இது ரொம்ப ஹெல்த்தியான சட்னின்னு தான் நான் சொல்லுவேன். இது வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம செய்து சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தியோட சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இதில் வந்து தண்ணி விடாமல் அரைச்சிருந்தால் ரெண்டு மூணு நாள் வைக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இன்றைக்கி டின்னருக்கு இதை யூஸ் பண்ணுறேன். இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.